நேத்து ஒரு ரீல்ஸ் போட்டேன். அந்த வீடியோ என்ன தெரியுமா போட்டிருந்தேன்? இனிமேவாவது உங்களுக்கும் எனக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்க மாதிரி இன்ஸ்டாகிராம்ல வீடியோ போடுறேன், என்ன மாதிரி கண்டென்ட்ல நான் பேசணுங்கிறத கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு போட்டேன். அந்த கமெண்ட்டுக்கும் வந்து என்ன தெரியுமா பேசுறான்? 2025ல பேக்குக்கு விருது கொடுக்கறதா இருந்தா எனக்கு மட்டும் தான் கொடுக்கணுமா, அவ்வளோ பெரிய பேக்கா? ஓகே, அந்த வீடியோலயே தெளிவா தானடா சொல்லியிருக்கேன், இனிமேவாவது ஒழுங்கா பேசுங்கன்னு. அப்புறம் இன்னொரு ஒரு சைடு என்ன தெரியுமா சொல்றாங்க? ஓகேக்கா இப்பதான் நல்ல முடிவு எடுத்திருக்கீங்க, அந்த முடிவே ஃபாலோ பண்ணுங்க அப்படின்றாங்க. இப்படி பாதி பேர் இப்படி பாதி பேர் இந்த சைடு அப்படின்னு இருந்தா நான் எந்த சைடு போவேன்? அப்படியே மண்டை வெடிக்குது, கன்ஃபியூஷன் ஆகுது. எனக்கும் கோவம் வர்றதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. கோவம் வந்துச்சுன்னா நான் அழுதுருவேன், என்னால முடியல. சரி, எப்பவும் போல நம்ம வேலைக்கே போயிடலாம். இன்னைக்கான கமெண்ட் என்னன்னு பாப்போமா? பீரோ யூஸ் பண்றியா இல்லையா? டைட் ஆயிடுச்சுன்னா என்ன?